கொரோனா கட்டுப்பாடு விதிகள் காற்றில் பறந்தன. அதிகாரிகளின் அலட்சியத்தால் கோவை வாளையாற்றில் வாகனங்கள் பதிவு சோதனை செய்யப்படாமல் கோவைக்கு அனுமதிக்கப்படுகின்றன. அதிகாரிகள் அலட்சியமின்றி வாகனங்கள் பரிசோதனை செய்ய வாகன ஓட்டிகளே அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுகின்ற வினோதம். கோவை அடுத்த அண்டை மாநில கேரளாவின் வாளையாற்றின் எல்லையில் அதிகாரிகள் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கின்றனர். அன்னை மாநில எல்லைகளின் சாவடிகளில் வாகனங்கள் பதிவு முறை பதிவு செய்திருக்கின்றன என்று வாகனங்கள் சோதனை செய்யப்பட வேண்டும். ஆனால் தமிழக கேரளா வாகனங்கள் பயணிக்கின்ற வாளையாற்றின் வாகனங்கள் பரிசோதனை செய்யப்படாமல் கோவை மாவட்ட அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் வாகனங்கள் பயணிக்கின்றன. கொரோனா கட்டுப்பாட்டு விதிகளாக அரசு அறிவித்தது போலதில அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் கட்டுப்பாட்டு விதியினை காற்றில் பறக்க விட்டிருக்கின்றனர். அதிகாரிகளின் அலட்சியத்திற்கு கண்டனங்கள் பொதுமக்களால் எழுந்தன. லாரி ஓட்டுநர் அதிகாரிகளின் சோதனைக்கு பயந்த காலங்கள் கடந்து தங்கள் வாகனங்களை சோதனை செய்ய வேண்டுமென அதிகாரிகளுக்கு வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுகின்ற வினோதம் கோவை எல்லையில் நடந்தன. ஓட்டுநர்களால் கொரோனா கோவிட்-19 தலை தோங்க கூடாதென அவர்கள் தெரிவிக்கின்றனர். சுகாதாரத்துறை, காவல்துறை, மாவட்ட நிர்வாக தமிழக கேரளா எல்லையான வாளையாற்றில் கூடுதல் வாகனம் கவனம் செலுத்த வேண்டிய தேவையின் அவசியத்தை உணர்ந்து செயல்பட வேண்டுமென தமிழக அரசின் அதிகாரிகளுக்கு சமூக செயற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
எந்த இடத்துல?